Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த முழு வசனத்தை பாருங்க. அக்காலத்திலே உன்னை கூட்டி கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன், உங்கள் கண் காண நான் உங்களை சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த 2024ஆம் ஆண்டிலே நம்முடைய சிறையிருப்பை திருப்பி, அதாவது 2023 பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நெருக்கங்கள், கடன் பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், வியாதி, பலவீனங்கள், சோர்வுகள், பலவிதமான தேவைகளோடு நாம் காணப்பட்டு கொண்டிருந்தோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட சிறையிருப்புக்குள்ளே நாம் இருந்தோம். இப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். சிறையிருப்பை மாற்றி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் இந்த வருஷத்தில் வைக்க போறார். ஆகவே இந்த ஆண்டவருக்கு செவி கொடுங்கள், இந்த ஆண்டவர் சமூகத்தை தேடுங்கள், இந்த ஆண்டுடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள், மனுஷனுடைய சத்தத்துக்கு செவி கொடாதிருங்கள். வேத வசனத்தை வாசித்து, முழங்கால் என்று வாசித்து, தேவ சமூகத்தில் ஜெபித்து அவரோடு கூட நடங்க. உங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாகும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு நீ பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை கீர்த்தி புகழ்ச்சியுமாய் நீர் வைக்க போறதுக்காய் நன்றி. ஆசீர்வதிங்கப்பா. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.